மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒரு நிமிஷம், இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமா வந்து எடப்பாடியோட சுற்றுப்பயணம் தான் இப்ப பெரிய அளவுல பேசப்பட்டுகிட்டு இருக்கு. பட் அதை பத்தி நிறைய நியூஸ் நமக்கு தினம் தினம் வந்துட்டு இருக்கு. நம்ம அதனால அது பெருசா இருக்கிறதுனால நம்ம அப்புறமா பேசுவோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, vijayadharani அக்கா காங்கிரஸ்ல இருந்து பாஜகல பெரிய பொறுப்பு கிடைக்க போகுது அப்படின்றதுக்காக அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு இங்க வந்தாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா எப்படியாவது நம்ம வந்து முன்னேறிடலாம், ஏதாவது ஒரு நல்ல இடத்த பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு வந்தாங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் அதுல அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதா கூட எதுவுமே ஒதுக்கல, சின்னதா கூட ஒரு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்களோட கதறலும் அவங்களோட புலம்பலும் நம்மளால நிறைய கேட்க முடிஞ்சுது. நம்ம நிறைய கேட்டிருக்கோம், பார்த்திருக்கோம் அவங்க பேசுறது. அந்த வகையில இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து முக்கியமான ஒரு பட்டியலெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காராம். அதுலயும் அவங்க பேர் இல்ல. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து vijayadharani ஓரங்கட்டப்படுறாங்களா பாஜகல இருந்துன்ற ஒரு பேச்சு இப்ப ரொம்பவே பெருசா போய்கிட்டு இருக்கு. அது உண்மையா?
ஆமா, காங்கிரஸ்ல எனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல, காங்கிரஸ்ல எனக்கு உரிய மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் எம்எல்ஏ பதவியே துச்சமா என்ன பண்ணாங்க, தூக்கி எறிஞ்சிட்டு பாஜக கிட்ட வந்தாங்க.
ம் ம்
பாஜகல வந்தா நம்மளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும், பெண்களுக்கெல்லாம் உரிய உரிமை கொடுக்குறாங்கப்பா, பெண்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, நல்ல மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பாஜக பக்கம் வந்தாங்க.
ஆமா, முன்னுரிமை கொடுக்குறாங்க.
ஏன்னா இங்க பிரச்சனையே என்ன vijayadharani அக்காக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் வின் பண்ண உடனே சட்டமன்ற குழு தலைவர் பதவி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சட்டமன்ற குழு தலைவர் பதவி செல்வ பெருந்தகைக்கு போயிடுச்சு. ஸோ அங்கேயே கொஞ்சம் வந்து என்ன பண்ணாங்க, சோர்வா தான் இருந்தாங்க. என்னப்பா நம்ம இந்த பதவி எதிர்பார்த்தோம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இங்க KS அழகிரி மாநில தலைவரா இருந்தார் காங்கிரஸ்ல. சோ தலைவர்கள் மாற்றம் அப்படின்னு வரும்போது சரி நமக்கு தலைவர் பதவி கொடுப்பாங்க, காங்கிரஸ் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து தலைவர் பதவி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்கேயும் செல்வ பெருந்தகை திரும்ப மாநில தலைவராக வந்தார். சரி, செல்வ பெருந்தகை சட்டமன்ற குழு தலைவர்ல இருந்து திரும்ப மாநில தலைவருக்கு வந்துட்டாரு. அந்த சட்டமன்ற குழு தலைவர் பதவி நமக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பினாங்க. அங்கேயும் அவங்களுக்கு ஏமாற்றங்கள். சோ தொடர்ந்து ஏமாற்றங்களை சந்தித்து வந்த vijayadharani வந்து என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ்ல இருக்கிறத விட பாஜக போனா நம்மளுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க நம்பிதான் பாஜக வந்தாங்க.
ஆமா
பாஜக வந்து வந்தாங்க. வந்த உடனே 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில நமக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்க ஆல்ரெடி சீனியர் பொன்னார் இருக்கார். பொன்னாரை மீறி உங்களுக்கு நாங்க சீட்டு தர முடியாதுமா, அதனால நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சிருந்தாங்க. சரியா, நீங்க வந்து மக்களவை தொகுதி சீட்டு தான் தரல, அட்லீஸ்ட் விளவங்கோடு இடைத்தேர்தல் வருது, அந்த தொகுதியில நான் சிட்டிங் எம்எல்ஏ இருந்துட்டு உங்களுக்காக உதறி வந்துட்டேன், திரும்பவும் நான் என்ன பண்றேன் அந்த பதவிக்கு நான் போட்டிடுறேன் அப்படின்னும் போது அங்கேயும் அவங்களுக்கு மறுக்கப்பட்டது.
ஆமா
சோ தொடர்ச்சியா பாஜகவுல வந்தும் அவங்களுக்கு ஏமாற்றத்தின் மேல ஏமாற்றங்கள் வந்து கொண்டே இருந்தது. சோ கடைசியா வந்து வெளிப்பாடு எப்படி வந்தது, விரக்தியில இருந்த vijayadharani அக்கா ஓப்பனாவே ஒரு பொது மேடையில என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு எதுக்கு வந்தேன், எனக்கு அங்க முன்னுரிமை கொடுக்கல, பாஜக எனக்கு முன்னுரிமை கொடுக்கும், அங்கீகாரம் கொடுக்கும், மக்கள் பணி செய்ய விடும் அப்படின்னு சொல்லிதான் நான் இங்க வந்தேன். ஆனா இது வரைக்கும் எனக்கு பதவி கொடுக்காம வச்சிருக்காங்க, எப்படியாச்சும் எனக்கு பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கெஞ்சி பார்த்தாங்க, கூத்தாடி பார்த்தாங்க, என்னென்னவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் பதவி கொடுக்காமயே என்ன பண்ணியிருந்தாங்க, vijayadharani அக்காவை அப்படியே உட்கார வச்சிருந்தாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல் நெருங்குது. நெருங்குற டைம்ல பாஜகல நிர்வாக பட்டியல் என்ன பண்ணாங்க, வெளியிட்டாங்க. ரெண்டாம் கட்ட நிர்வாக பட்டியல வெளியிட்டாங்க. சரி, இதுல நம்மளுக்கு பதவி தருவாங்க, பொறுப்புகளை தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. குஷ்புக்கு கிடைச்சது, சசிகலா புஷ்பாக்கு கிடைச்சது, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கருநாகராஜன் போன்றவர்கள் எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 14 பேருக்கு என்ன பண்ண துணைத் தலைவர் பதவியை கொடுத்தாங்க. ஏன் இவ்வளவு ஏன் KT Raghavan அண்ணாமலையால ஓரங்கட்டுப்பட வைத்தார் KT Raghavan, அவருக்கே ஒரு பதவி கொடுத்து என்ன பண்ணாங்க, முன்னாடி கொண்டு வந்தாங்க. ஆனா பாஜகவை நம்பி வந்த vijayadharani அக்காவுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தாங்களே கண்டி பொறுப்புகள் எதுவுமே கொடுக்கல. இதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இப்போ ரொம்ப விரக்தியில இருக்கிறாங்க vijayadharani அக்கா. ஆனா ஒண்ணு, ஒரே ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க, இது வந்து தேசிய லெவல்ல ஒரு பட்டியல் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுல என் பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் பாஜகவை நம்பிட்டு தான் இருக்கிறாங்க. பாஜகவை நம்பினோர் கைவிடப்படுவார் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜக இன்னைக்கு இருக்குது. ஆனா இன்னமும் பாஜகவை நம்பி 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 vijayadharani அக்கா எந்த ரேஞ்சுக்கு போக போறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இதுதான் பாஜக. பாஜகவில நீங்க சாதிச்சிடலாம், மக்கள் பணியை செஞ்சிடலாம், நமக்கு முன்னுரிமை கொடுத்துருவாங்க, நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா இதுதான் நிலைமை. அக்கறைக்கு இக்கறை எப்பவுமே என்ன பண்ணும், பச்சையாதான் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்ல. சோ vijayadharani அக்கா காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தாங்க. காங்கிரஸ்ல இருந்துருந்தா கூட இப்ப சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, சீட்டு கொடுத்துருவாங்க.
சீட்டு கொடுக்கணும்
உண்மையிலேயே காங்கிரஸுக்காக உழைத்தவர்கள் அவங்க என்ன பண்ணல, கைவிட. எதனா ஒரு காலகட்டத்துல அவங்களுக்கு என்ன பண்றாங்க, முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் நடக்க போறது, இப்பவே இவங்களுக்கு வந்து சட்டமன்ற சீட்டு தருவாங்களா மாட்டாங்களா அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு vijayadharani அக்கா. அதுக்குள்ளாகவே எதனா ஒரு கட்சியில போய் சேர்ந்துடணும். ஏன்னா இப்ப தேசிய பட்டியல் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுல நமக்கு பதவி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ இதுலயும் தவிர்க்கப்பட்டால் அடுத்த நடவடிக்கையா தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஏன்னா பாஜகல இருந்து திரும்பவும் நமக்கு அந்த சட்டமன்ற தொகுதியில நிக்கிறதுக்கான சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கிறதுனால இவங்களை எல்லாரையும் நம்ம எதுக்கு நம்ம வந்து இது பண்ணணும், அதனால தமிழக வெற்றி கழகத்துல போய் ஐக்கியமாயிட்டு அங்க நம்ம சீட்டு கொடுத்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் vijayadharani அக்கா பிளான் போட்டுறதுக்கா நம்மளுக்கு வந்து என்ன பண்றதுக்கு நியூஸ் வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
கண்டிப்பா. ஸோ ரெண்டாவது லைன்ல சீட்டு கொடுத்தாங்க, மதிக்கல அப்படின்னு வந்து இதுக்கு வந்தாங்க. இதுல 2 வருஷமா ஒண்ணுமே கொடுக்காம இருக்காங்க. இப்ப அடுத்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு பக்கம் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இபிஎஸ் வந்து இப்ப சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காரு. அதுல மக்கள் கூட்டம் அலைமோதுது, மக்கள் கூட்டம் அலைமோதுது அப்படின்னு சொல்லி லைவ் டெலிகாஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் வந்து அந்த மக்கள் எல்லாருமே கூடி இருக்கிற இடத்துல வந்து ரெட்டை இலையை காமிச்சு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வரவேற்பு இருக்கிறதாவுமே அவரோட நியூஸ்ல எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல பொதுவா இந்த மாதிரி அரசியல் மீட்டிங், கட்சி மீட்டிங் அப்படின்னாலே ஒரு ஏரியால இருந்து ஆளுங்களை கூட்டு போவாங்க, வேன்ல ஏத்திட்டு போறது, அவங்களுக்கு பிரியாணி வாங்கி தர்றது, இல்ல காசு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
எடப்பாடிக்கும் அப்படி சொல்லிதான் வந்து அவர் வந்து மக்கள் கூட்டத்தெல்லாம் சேர்க்க வச்சிருக்காங்க. அப்படி சேர்க்கிற இடத்துல நிறைய பேருக்கு வந்து குடுக்குறேன்னு சொன்ன 200 ரூபாய் பணமும் போலையாம், தட்டு போலையாம், புடவை போலையாம், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு இருக்காம். சோ இவங்க வந்து கூட்டத்தை மட்டும் கூட்டிக்கிட்டாங்க, ஆனா எந்த பொருளும் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லி பெண்கள்லாம் அவருக்கு எதிராக பேசுறாங்களாம். அது உண்மையா?
எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுகிற கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, காசு கொடுத்து கூட்டிய கூட்டமா தான் இருக்குது.
ம். ஆமா. ம்.
அது ரொம்பவே வெளிப்பட்டிருக்கு.
ம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தெல்லாம் நீங்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது பாத்தீங்கன்னா ஒன்றியத்துக்கு 6 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் பணம் பட்டுவாடா பண்ணியிருக்காங்க.
ம்.
கார் எடுத்துட்டு வந்தா இவ்வளவு அமௌண்ட், பைக்ல வந்தா இவ்வளவு அமௌண்ட், கொடி கட்டின்னு நீங்க வந்து வேன்ல வந்தா இவ்வளவு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டுகளை பிரிக்கிறாங்க. கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றாங்க, அமௌண்ட்டுகளை பிரிக்கிறாங்க. ஸோ ஒரு ஒன்றியத்துக்கு குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா 6 லட்சத்துல இருந்து 10 லட்சத்து வரைக்கும் என்ன பண்றாங்க, அதிமுக செலவு பண்றாங்க. ஏன்னா ஆட்களை வந்து கூட்டு வந்து மாசம் காட்டணும். எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் ஆதரவு இல்லை அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சாலும் இத ஒரு கட்டமைப்பு அவர் கொண்டு வரணும், ஒரு அமைப்பு அவர் கொண்டு வர்றாரு. மக்கள் சக்தி எனக்கு இருக்கு, போற இடத்துல எல்லாம் மக்கள் எனக்கு பாருங்க எவ்வளவு திரள் கூட்டம் வந்து எனக்காக வந்து வெயிட் பண்றாங்க, காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நைட் வரைக்கும் வெயிட் பண்றாங்க என்னுடைய பேச்சை கேட்கணுன்றதுக்காக, என் முகத்தை பார்க்கணுன்றது. இவர் ஒண்ணும் ஜெயலலிதா கிடையாது. இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா வராங்க அப்படின்னு சொன்னாலே மக்கள் தானாவே சேருவாங்க.
ஆமா.
இப்ப திமுகல இருந்து உதயநிதி போறாரு, மு க ஸ்டாலின் போறாரு அப்படின்னா தானாவே சேருவாங்க கூட்டம்.
ம்.
இவங்க காசு கொடுத்து போய் கூட்டணும்லாம் இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிருக்காருன்னா, நான் ஒரு எம்ஜிஆர், நான் ஒரு ஜெயலலிதா, ஏன்னா போனா மக்கள் வந்து என்னென்ன பண்ணுவாங்க, சூழ்ந்துப்பாங்க, மக்கள் கூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு போனார். கோயம்புத்தூர் மாவட்டத்துல இவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளும் போது அந்த எண்ணத்தோட தான் போனாரு. ஆனா கோயம்புத்தூர் மாவட்டத்துல பெருமளவு கிரௌடுகள் வரல. சொன்ன மாதிரி வந்து என்ன பண்ணல, இவருக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கல. சோ அதுக்கப்புறம் இவருடைய பிளான் எப்படி மாறுது அப்படின்னா, காசு கொடுத்து கூட்டுவாங்கப்பா, ஏன் என்ன பாக்குறதுக்கு யாருமே வரல அப்படின்ற செய்தியெல்லாம் யாருமே வெளிப்படக்கூடாது, காசு கொடுத்து கூட்டுவாங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளவோ அவ்வளவு கூட்டுவாங்க. கூட்டு வந்து என்ன பண்ணுங்க, ஒரு மேக்கப் பண்ணுங்க, இவ்வளவு க்ரௌடு வருது, என்ன பாக்குறதுக்கு இவ்வளவு க்ரௌடு வருது அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் மேக்கப் பண்ணி கூட்டினாரு. இது புதுக்கோட்டையிலையும் வெட்ட வெளிச்சமா வந்தது.
ம்.
அப்போ இதுக்கு முன்னாடி எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா தொகுதிகளும் இவர் வரும்போது கூடுற கூட்டம் எல்லாமே காசுக்காக தான் கூடுனாங்க அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. இப்போ சிவகங்கை மாவட்டத்துக்கு இவர் போனார். ஆல்ரெடி சிவகங்கை மாவட்டத்துல எதிர்ப்பு அலைகள் இவருக்கு அதிகமா இருக்கு. முக்குலத்தோர் கூட்டமைப்பு என்ன சொன்னாங்க, தேவர் சமூகத்தை அழிக்கிறதுக்கே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, முன் வந்துட்டாரு.
ஆமா.
அதனால எடப்பாடி பழனிசாமி அணிக்கு எதிராகவே நாங்க வாக்களிப்போம், எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது நாங்க எதிர்ப்புகள் தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனங்களை தெரிவிக்கிறத மாத்திரம் இல்லாம தெருவுக்கு தெரு, சந்துக்கு சந்து என்ன பண்ணாங்க, போஸ்டர் ஒட்டி என்ன பண்ணாங்க, ஒட்டினாங்க. சோ தேவர் சமுதாயம் எல்லாருமே ஒன்று கூடுங்க அப்படின்ற மாதிரி போஸ்டர் ஒட்டி என்ன பண்ண கண்டனங்களை தெரிவிச்சாங்க. இதனாலேயே எடப்பாடி பழனிசாமி சிவகங்கை மாவட்டத்துக்கு போலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப குழப்பத்திலேயே இருந்தார். ஆனா எப்படி இருந்தாலும் அங்க சிவகங்கை மாவட்டத்துல நமக்கு வந்து ஆட்கள் வரமாட்டாங்க, நம்ம பேரு கேட்டால தலைதெறிச்சு ஓடுவாங்க, நம்மளுக்கு எதிர்ப்பலை சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம கூட்டத்தை காமிச்சு மாஸ்க் காட்டிட்டா நமக்கு வந்து ஒரு பெரிய மைனஸா இருக்காது, பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் சென்னையில இருந்தாலும் ஆளை கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த இந்திரா நகர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, ஆட்களை கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போது எப்படி இவங்க மேக்கப் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காருன்னா, ஒரு புடவை, ஒரு தட்டு, 200 ரூபா பணம், இந்த மாதிரி சொல்லிதான் வண்டியை வச்சு என்ன பண்ணிருக்காங்க, கூட்டிட்டு போயிருக்காங்க. 3 வேளை சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, செட்டப் பண்ணி என்ன பண்ண கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு அம்மா பேசுறாங்க, நல்லா தெள்ள தெளிவா பேசுறாங்க. இனிமே நாங்க வந்து சென்னையில இருந்து வராங்க, நிறைய இடத்துக்கு கூட்டின்னு போறாங்க, இன்னும் அடுத்த ஸ்பாட்டு கூட நாங்க போக போறதா எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. 200 ரூபா பணம் என்ன இன்னும் தரல, புடவை கொடுத்துட்டாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி கலர் புடவை, தட்டுக்கிட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க, ஆனா இன்னும் பணம் தான் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. சோ எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதியிலும் இப்படிதான் ஆட்களை சேர்க்கிறார். தானா சேர்ற கூட்டம்னா தானா சேர்ற கூட்டம் கிடையாது. இவரு சேர்க்கிறது எல்லாமே காசு கொடுத்து என்ன பண்றாரு, சேர்க்கிறாங்க. சோ இப்ப நம்ம முதல்வர் போறாரு மு க ஸ்டாலின் அவர்கள்னா தானா சேருவாங்க கூட்டம். ஏன்னா அவர் செஞ்ச சிறப்பான செயல் திட்டங்கள் அது மாதிரி, அவர் செஞ்ச மக்கள் பணி அது மாதிரி. சோ இவருக்கு தானா சேர்ற கூட்டம். எடப்பாடி பழனிசாமி அப்படி பண்ணல. எப்படி மக்களுக்கு துரோகம் பண்ணலாம், தமிழ்நாடை எப்படி விற்கலாம், எப்படி தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாஜக கிட்ட அடமானம் வைக்கலாம், எப்படி பாசிசத்தை உள்ள கொண்டு வரலாம், சனாதனத்தை உள்ள கொண்டு வரலாம், இப்படி ஒரு போக்கஸ்லயே எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சிருக்கிறதுனால மக்கள் எதிர்ப்பு அலைகள் தான் அவருக்கு அதிகமா இருக்குது. கண்டி மக்கள் ஆதரவு கிடையவே கிடையாது. இப்போ எப்படி மீடியாக்கள்லயும் சமூக வலைதளங்களையும் ஒரு மேக்கப் பண்றாருன்னா மக்களுடைய ஆதரவு எனக்கு இருக்குது, போற இடத்துல எல்லாம் மக்கள் எனக்கு கூடுறாங்க, கோடி கோடி கணக்கான மக்கள் எனக்கு என்ன பண்றாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு மேக்கப் தான் பண்றாரு கண்டி இது உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்காக கூடுற கூட்டம் அல்ல. இப்போ நீங்க உதாரணத்துக்கு வர கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுவாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க காசுக்காக வராங்க, அவ்வளவுதான். இது வந்து என்ன பண்ணாங்க, எங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, கூட்டிட்டு வராங்க, கூட்டிட்டு போறாங்க. இதுதான் இவங்களுக்கு தானா சேர்ந்த கூட்டம் இல்ல அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி இது ரெண்டாவது வாட்டி வந்திருக்கு. புதுக்கோட்டையில ஆல்ரெடி வந்து என்ன பண்ணா பணப்பட்டுவாடா பண்ணும்போது என்ன பண்ணாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த அம்மா வந்து என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர கூட்டங்கள்ல எடப்பாடி பழனிசாமி இது போலதான் காசுகளை கொடுத்து கூட்டங்களை சேர்க்கிறார். இவங்க மக்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படின்றது இந்த வீடியோக்கள் மூலமா தெள்ள தெளிவா தெரியுது.
ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பாக்குறதுக்கு யாருமே வரமாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவ்வளவு கூட்டத்தை பாக்குறப்ப நான் கூட உண்மை நினைச்சேன். பட் இப்பதான் தெரியுது 200 ரூபா காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்பவே இப்படி இருக்கு அப்படின்னா அப்ப தேர்தலில் வந்து அவரோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றது நம்மளால வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல. அதுக்கு அவர் இன்னும் எவ்வளவு பணம் தந்து ஓட்டு போட சொல்லுவாருன்றதும் தெரியல. ஸோ இதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்து பெரிய அளவுல பேசப்பட்டாரு பாஜகல, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா அவர் வந்து மாநில தலைவரா இருக்கும்போது சீனியர்கள் எல்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சாரு. இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாவுமே போச்சு. இதுக்கு வந்து நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சாங்க, அதுக்குள்ளவே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அந்த கட்சிக்குள்ள. அப்படி இருக்கிறப்ப இப்போ அவங்களெல்லாமே திருப்பி கூப்பிட்டு முக்கியமான பதவிகள்லாம் கொடுக்குறாங்களாம். அப்ப அண்ணாமலையோட நிலைமை என்னவா இருக்கும்? அவர் இன்னமும் இப்படிதான் இருப்பாரா, இல்லாட்டி மேலிடத்துல போவாரா?
அண்ணாமலை அவர்களை எதிர்க்கிறதுக்கு நயினார் நாகேந்திரன் எல்லாரையும் ஓரணியில திரட்டுறாரு. அதாவது அண்ணாமலையால யாரெல்லாம் ஓரங்கட்டு பட வச்சிருந்தாங்களோ சீனியர்களை எல்லாருக்கும் தேடி தேடி போய் என்ன பண்றாரு, பொறுப்புகளை கொடுக்குறாரு.
ம்.
KT Raghavan 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, அண்ணாமலையால ஓரங்கட்டுப்பட வச்சார். ஏன்னா அவர்லாம் சீனியரா இருந்தார்.
ம்.
இந்த சீனியர்கள்லாம் நம்மள இவங்க சீனியர்களா மீறி நம்ம எப்படி அரசியல் பண்றது, அப்போ சீனியர்களை ஓரம் கட்டிட்டா நமக்கான ரூட்டு கிளியர் ஆயிடும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அண்ணாமலை என்ன பண்ணாரு, சீனியர்கள் எல்லாம் ஓரம் கட்டினாரு.
ம்.
சீனியர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துல மாட்டும் பொழுது, இந்த பாலியல் வீடியோல வந்து ஒரு விஷயத்துல வந்து கேடி ராகவன் வந்து மாட்டும் பொழுது அவங்க எல்லாரும் இதே காரணமா வச்சு என்ன பண்ணாங்க, ஓரம் கட்டி ஒதுக்கி வச்சாரு. சோ இப்போ அண்ணாமலையால ஓரம் கட்டப்பட்டிருக்கும், அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அண்ணாமலை வெறுப்பா இருந்திருப்பாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் இருக்கிறதுனால நயினார் நாகேந்திரனால ஃப்ரீயா வந்து பாஜகவில இறங்கி வேலை செய்ய முடியல.
ம்.
இப்போ எதனா இப்போ மாநில நிர்வாக பட்டியலை வந்து என்ன பண்ணாங்க, அண்ணாமலை கிட்ட கொடுக்கும்போது அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு, நான் போட்டு வச்சாலே இருக்கட்டும், எதுக்குன்னு நீங்க அதை கலைக்கிறீங்க, ஒரு 80% இருக்கட்டும், 20% உங்க ஆட்களை போட்டுக்கோங்க அப்படின்ற தகவல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணுச்சு, அடிபட்டுச்சு. சோ அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும் நயினார் நாகேந்திரனால இங்க வந்து ஃப்ரீயா ஒர்க் பண்ண முடியல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வார் ரூம் என்ற ஒரு அரசியலை பயன்படுத்தி தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட பார்க்காம அவரை வந்து என்ன பண்றாங்க, விமர்சனங்கள் பண்றாங்க. சோ இப்படியா இருக்கும் பொழுது நயினார் நாகேந்திரன் ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணாரு, ஒரு பிளான் ஒண்ணு போட்டாரு. அண்ணாமலையால யாரெல்லாம் ஓரங்கட்டி பட வச்சிருக்கா அவங்கள எல்லாரையும் சேருங்க, அவங்கள எல்லாரையும் திரும்ப பொறுப்புகளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு KT ராகவனுக்கு மாநில பிரிவு அமைப்பாளர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் கொடுத்து கொண்டு வந்துட்டாரு. குஷ்பு அவர்களும் அண்ணாமலையால மாநில லெவல்ல பொறுப்பு வர முடியாம இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கும் துணைத் தலைவர் பதவியை என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. சோ நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, அண்ணாமலையால யாரெல்லாம் ஓரங்கட்டப்பட்டு வச்சிருந்தாங்களோ அவங்கள எல்லாரையும் என்ன பண்றாரு, கூட்டு வந்து வச்சிட்டாரு. சோ தனக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்றதுனால இப்போ அடுத்த கட்ட லெவல்ல அண்ணாமலை அவர்களை முடக்கிறதுக்கு, அண்ணாமலை அவர்களை காலி செய்யறதுக்கு என்னென்ன வேலையை பார்க்கணுமோ அந்தந்த வேலையெல்லாம் நயினார் நாகேந்திரன் பார்த்துட்டு இருக்காரு. குறிப்பா வந்து குற்ற செயல்ல ஈடுபட்டவங்க எல்லாமே, குற்ற பின்னணியில இருக்கிறவங்க எல்லாருமே பாஜக வந்து ஐக்கியமானாங்க. சோ அவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் எடுங்க, எந்தெந்த குற்றத்துல அவங்க பின்னணியில இருந்து பாஜகக்குள்ள வந்தாங்க எல்லாரும் லிஸ்ட்டையும் எடுத்து என்ன பண்ணும், அவங்களை எல்லாருக்கும் என்ன பண்ணும், அவங்களே பதவி விட்டு தூக்கணும். சோ அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்களை கொண்டு வரணும். அதே போல பாஜகவுல அண்ணாமலை ஆதரவாளர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்க, இன்னும் செயல்படுறாங்க, தலைமைக்கு ஒற்று வராம அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவா செயல்படுற அவங்களுடைய பொறுப்பாளர் பட்டியலை விடுத்து அவங்களுக்கும் தக்க நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது மாத்திரம் இல்லாம பாஜகவில சரிவர வேலை செய்யாதவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், நீக்கணும் அப்படின்ற ஒரு விதத்துல இருக்கு. ஸோ இது மாத்திரம் இல்லாம பாஜகவின் பெரும் கனவு பூத் கமிட்டியே கட்டமைக்கிறது தான். இந்த வேலையை அண்ணாமலை அவர்கள் சிறப்பா செஞ்சாரானா செய்யவே இல்லை. ஏன்னா ஒரு பூத் கமிட்டி மெம்பருக்கு நயினார் நாகேந்திரன் போன் பண்ணும்போது நான் பாஜகவிலேயே இல்லை, என் ஃப்ரெண்டு என்ன பண்ணாரு, என் நம்பரை வந்து என்ன பண்ணிட்டாரு, சேர்த்துட்டாரு, நான் பாஜகவிலே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. சோ இதெல்லாம் வைக்கும்போது அண்ணாமலை அவர்கள் ஒரு செட்டப் தான் பண்ணியிருக்கிறாரு கண்டி வலுவா என்ன பண்ணல, பூத் கமிட்டியை கட்டமைக்கல. சோ அந்த பணியை நான் எடுத்து என்ன பண்றேன், கட்டமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஒன்றியத்தும் சரி, ஒவ்வொரு பூத் கமிட்டிகளும் சரி என்ன பண்றாரு, சந்திச்சு பூத் கமிட்டியை என்ன பண்றாரு, வலுப்படுத்திட்டு வர்றாரு. சோ இதெல்லாமே டெல்லி மேலிட பார்த்து நயினார் நாகேந்திரன் எது சொல்றாரோ அது எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, டிக் அடிச்சுட்டு வராங்க. இந்த நிர்வாக பட்டியல கூட நயினார் நாகேந்திரன் எடுத்து போய் கொடுத்துட்டு போது JP Nadda என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் என்ன பண்ணாரு, டிக் அடிச்சார். அங்க வந்து அண்ணாமலையுடைய சஜஷனை கேட்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்டது, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணல, கேட்கப்படல. சோ JP Nadda என்ன பண்ணாரு, எல்லாரும் டிக் அடிச்சார். சோ இப்போ நயினார் நாகேந்திரன் பிளான் என்னன்னா, பாஜகல அண்ணாமலை அவர்கள் தலை தூக்க கூடாது, பாஜகல அண்ணாமலையை காலி செய்யணும், அதுக்கு நம்ம மாத்திரம் நம்முடைய எதிர்க்க முடியாது. சோ அண்ணாமலையால எதிர்ப்பலையில இருப்பாங்களா, எதிர்ப்பு நிலையில இருப்பாங்களா, அவங்கள எல்லாரையும் கூட்டு சேர்த்துக்கலாம், கூட்டு சேர்த்துட்டு அண்ணாமலையால எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நயினார் நாகேந்திரன் KT ராகவனுக்குலாம் என்ன பண்ணிருக்காரு, பதவி கொடுத்திருக்கிறாரு. உள்ள திரும்ப உங்களுக்கு டைம் லைன்ல என்ன பண்ணிருக்காரு, கொண்டு வந்திருக்கிறாரு. இதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரனோட ஆட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பாஜக பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ நயினார் நாகேந்திரன் செய்யற இந்த செயல்கள்லாம் அண்ணாமலைக்கு வந்து இன்னும் வந்து கோவத்தை தான் தூண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை மேலிடத்துக்கு பொறுப்புல போயிட்டாருன்னா கண்டிப்பா இவரை வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ இது பாஜகக்குள்ளவே நடக்கிற தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு ரெண்டு பேருக்கும் இன்டைரக்டான ஒரு போரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஓபிஎஸ் தனித்து நின்று இரண்டாவது இடத்துல வந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அவருக்குன்னு உள்ள அந்த வாக்கு வங்கியை வந்து அவர் வாங்கி காமிச்சு ஒரு கெத்து காமிச்சாரு. ஸோ பாஜகல அவருக்குன்னு ஒரு இடம் இருந்தது, கண்டிப்பா அவருக்கான ஒரு மரியாதை, அவருக்கான ஒரு ஸ்பேஸ் அங்க கொடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ திடீர்னு எடப்பாடி அவர்கள் வந்து நடுவுல போயிட்டு நிறைய விஷயம் அவர் அமித்ஷாவோட சேர்ந்து செஞ்சது, பேசினது, இது எல்லாத்துலயும் கடுப்பாகி இப்போ ஓபிஎஸ் வந்து நான் பாஜக விட்டு வெளியில வரேன் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் நான் அவங்க கூட கூட்டணியே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அதிரடியா கொடுத்திருக்காரு. அது உண்மையா கொடுத்திருக்காரா?
ஆமா, 2019ல இருந்தே, அதாவது ஜெயலலிதா இறப்புக்கு அப்புறமே நீங்க ஓபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட கொஞ்சம் இணக்கமாவே இருக்கிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், 2021 சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடந்த நகராட்சி உள்ளாட்சி மன்ற தேர்தலா இருக்கட்டும், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணிருக்காரு, பாஜக கூடயே தான் இருந்திருக்கு. ஆனா இபிஎஸ் பாஜக கூட இருந்தது இல்ல. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகல இருந்து வெளியே வராரு. வெளியே வந்து இன்னைக்கு இல்லை என்னைக்குமே கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி, பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி மக்களை ஏமாற்றி அந்த தேர்தலை சந்தித்து திரும்பவும் இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, பாஜக கூட கூட்டணி வைக்கிறார். சோ பாஜக கூட கூட்டணி வச்சு ஓபிஎஸ் எப்படியாச்சுன்னா ஓரம் கட்டணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல தான் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வரும்போதும் ஓபிஎஸ் சந்திக்கல. அப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அவர் வந்து சந்திக்காம இருந்தது எனக்கு மனசு கஷ்டம்தான் அப்படின்றது சொன்னாரு. எனக்கு வந்து நான் வந்து என்ன பண்றேன், அதை நான் வந்து அதிருப்தியில இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ மதுரைக்கு வரும் பொழுது ஓபிஎஸ் அவர்களை நிச்சயமா சந்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசப்பட்டது. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் நேரம் கேட்டாரு, ஆனா எங்களுக்கு மறுக்கப்பட்டது. சரி, அமித்ஷா தான் இப்படி பண்ணிட்டாரு, மோடி அவர்கள் வராரு, மோடி அவர்கள் வரும்போது நிச்சயமா நம்மளை சந்திப்பாருன்னு சொல்லிட்டு கடிதம்லாம் எழுதினாரு. உங்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா அது என் வாழ்க்கையில பெரும் பாக்கியம் அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
ஒண்ணு வழி அனுப்புறதுக்கு டைம் கொடுங்க, இல்ல வரவேற்கிறதுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஆனா இபிஎஸும் டைம் கேட்டிருந்தாரு, இபிஎஸ்க்கு டைம் கொடுக்கப்பட்டது, ஓபிஎஸ் மறுக்கப்பட்டார். ஓபிஎஸ் பாஜக முழுக்க முழுக்க புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ ரொம்ப விரக்தியில இருந்தாரு ஓபிஎஸ் அவர்கள். என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில ரொம்ப குரல் எழும்பப்பட்டது, எதிர்ப்பு குரல். பாஜக கூட்டணி வேண்டாம், வெளியே வந்துடலாம் அப்படின்னு ஆதரவு மத்தியில நிறைய எதிர்ப்பு குரல் இருந்தது. சோ இதன் மத்தியில் அவசர ஆலோசனை கூட்டி ஓபிஎஸ் அவர்கள் பகிரங்கமான ஒரு முடிவு அறிவிச்சிருக்கிறார். பாஜக கூட்டணியில இருந்து நிரந்தரமா வெளியேறணும், இனி இல்ல என்னைக்குமே நான் என்ன பண்ண போறேன், ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய தவறு செஞ்சுட்டோம் கூட்டணி வச்சுட்டு, இந்த கூட்டணியில நிரந்தரமா நாங்க வெளியேறோம் அப்படின்னு சொல்ல. சரி, இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறீங்க, அடுத்த கட்ட லெவல் உங்களுக்கு என்ன அப்படின்னா,
அப்ப டிவிகேல சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா டிவிகே சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது இப்போதைக்கு நாங்க வந்து இல்ல பண்ணல சொல்லல. ஆனா காலப்போக்குல அரசியலுக்கு தேர்தலுக்கு நேரத்துக்கு ஏற்ப நாங்க கூட்டணியில எந்த கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றத நாங்க சொல்றோம். ஆனா இப்போதைக்கு எந்த கூட்டணியிலும் இல்ல, பாஜக கூட நிரந்தரமான உறவு நாங்க முறிச்சுக்கிறோம், பாஜக கூட இனி திரும்ப நாங்க என்ன பண்ண போறோம், கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்ற.
ஒருவேளை தேமுதிக கூட அவங்க கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம். டிடிவி தினகரன், அதே போல ஓபிஎஸ், தமிழக வெற்றி கழகம், தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சி கூட்டணி மூன்றாவது ஒரு அணியை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓபிஎஸ் தலைமையில. அதே நகர்வுகள் எப்படி இருக்குதோ அப்படின்றத நாங்க பிற்காலத்துல சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம மக்களை சந்திக்க போகிறேன், சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறேன். ஒரு பக்கம் இபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணம் போகிறார், இந்த பக்கம் ஓபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாரு. சோ இப்ப இபிஎஸ் என்ன நினைக்கிறான்னா, நான் நினைச்சதை சாதிச்சுட்டேன், பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாது, கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு நான் சாதிச்சுட்டேன் அப்படின்றாரு. ஆனா இது முழுக்க முழுக்க இபிஎஸ் அவர்களுக்கு தான் பெரிய மைனஸா போகும், இபிஎஸ் அவர்கள் பெரிய டிராபேக்கா போகும் அப்படின்றது தான் கலை யதார்த்தம். ஏன்னா இப்போ பாஜக அதிமுக கூட்டணியில இருக்கு. அதிமுக காரங்க என்ன நினைக்கிறாங்க, எதுக்கு பாஜக கூட கூட்டணி வைக்கணும்? 2021 சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது அந்த தேர்வுகள் முடிவுகள் வெளிவரும் பொழுது பாஜகவால தான் நாங்க தோத்தோம் அப்படின்றத வெளிப்படையாக சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, ஜெயக்குமார் அவர்களும் சொன்னாரு. சோ இப்படி இருக்கும் பொழுது திரும்பவும் பாஜக கூட கூட்டணி வச்சா அப்போ நம்ம நிச்சயமா தோக்கதானே செய்வோம், டெபாசிட்டுகளை இழக்க செய்வோம், ஏன் இவங்க கூட்டணியில் வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு சில எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்கல்ல, அதிருப்தியானவர்கள், எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்கல்ல.
ஆமா.
இப்ப அவங்க எல்லாருமே ஓபிஎஸ் பக்கம் வரப்போதான் தகவல் இருக்கு. ஏன்னா நீங்க பாஜக எதிர்ப்பு, பாஜக அதிமுக கூட்டணியில எதிர்ப்பாளர்கள் இருக்கிறவங்க ஒண்ணு அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட முடியாது, ஒண்ணு போட்டா திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும். மேக்சிமம் அதிமுக காரங்க திமுக கூட்டணி ஓட்டு போடுவாங்கன்னா போட மாட்டாங்க. ஆனா வேற வழி இல்லாம இப்ப திமுக ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சவங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் தனியா வந்துட்டாரு, அவரும் வந்து அம்மாவின் முகமா தானே பார்க்கப்படுகிறாரு, அம்மாவின் விசுவாசியா தானே பார்க்கப்படுகிறாரு, இரட்டையிலே தானே அவரை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற எதிர்ப்பாளர்கள் அதிருப்தியாளர்கள் எல்லாருமே ஓபிஎஸ் பக்கம் வருதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை, கலை யதார்த்தம். சோ அடுத்த கட்ட லெவலில் இபிஎஸ்க்கு தான் இது பெரிய மைனஸ் சரிவை ஏற்படுத்துமே கண்டி ஓபிஎஸ்க்கு ஒருபோதும் சரிவை ஏற்படுத்தாது. ஓபிஎஸ் அவர்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா தர்ம யுத்தம் நடக்கும் போது எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட்டிவ் இருந்ததோ மக்கள் மத்தியிலும் சரி, கட்சிக்காரர்கள் மத்தியிலும் சரி, அவருக்கு எந்த அளவுக்கு மவுஸ் இருந்ததோ மாசு இருந்ததோ, இப்போ ரெண்டாவதாக அவரு பாஜக உறவு முறிச்சிட்டு வந்து தனியா நிற்கும் பொழுது இதை காட்டிலும் அதிகமான அவருக்கு செல்வாக்குகளும் ஆதரவும் மாசும் இருக்கும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, சரியான முடிவு எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பக்கம் இருக்கிறவங்களே நிறைய பேர் வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க ஓபிஎஸ்க்கு.
ஆமா,
ஐயா நீங்க சூப்பரான முடிவு எடுத்திருக்கீங்க, பாஜக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லணும். ஒரு சிலருக்காக ஒரு சுயநலத்துக்காக போயிட்டு அதிமுகவை இப்படி வந்து பாழும் கணத்துல தள்ளிவிட்டாரு, நீங்க இருக்கிற வரைக்கும் அதிமுக வந்து பொழைச்சிங்க ஐயா, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. புகழேந்தி போன்றவர்களும் என்ன பண்ணிருக்காங்க, பாராட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில வெளியே வந்தது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு துடுப்பு சீட்டு கிடைச்சிருக்கு, ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு பாதை கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை, கலை யதார்த்தம். இப்போ அதிமுக கூடாரம் இங்க இருந்து இபிஎஸ் கிட்ட இருந்து ஓபிஎஸ் பக்கம் வந்துட்டா அதிகப்படியான செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரா ஓபிஎஸ் அவர்கள் வந்துருவாரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்ல, பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ ஆனா ஒரே விஷயம் என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளியே வந்திருக்கிறாருன்னா இது முழுக்க முழுக்க இபிஎஸ்க்கும் பாஜகவுக்கும் ஒரு சம்மட்டடி சவுக்கடி அப்படின்றது தான் பார்க்கப்படுது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொதுவா வந்து தமிழ்நாட்டுல பாஜகக்கு இடமே இல்லைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கட்சியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்காரு இபிஎஸ். சோ அவரை நம்பி இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்களோட நிலைமை, அந்த கட்சியோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றது அது ஒரு கேள்விக்குறிதான், அது மக்களுக்கே தெரியும். ஸோ ஒரு நல்ல ஒரு நேரத்துல யோசிச்சு முடிவெடுத்து ஓபிஎஸ் வந்து இப்ப அதுல இருந்து வெளியில வந்துட்டாரு.
நிச்சயம்
அவருக்கான வாக்கு வங்கி இருந்தது அப்படின்றத விட இப்போ அதிகமா ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ தேர்தல்ல ஒரு நல்ல ஒரு வெல்த்தியான ஒரு காம்படிஷன் வந்து நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் இதுல இருந்து விலகி ஓபிஎஸ் அந்த கட்சியில போயிட்டு சேர போறாரு அப்படின்றதையும் இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிறுத்த அரசியல் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சி பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.